ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, பெரும்பாலும் எல்லாருமே நம்ம இந்த இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இல்லைனா நிறைய வீடுகள் இப்போ நகல் நிகழ்வு இப்போ போயிட்டுருக்கலாம். என்ன கேள்வினா என்ன படிக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி போயிட்டுருக்கும். இந்த பத்தாவது முடிச்சுட்டு பதினொன்றாவது சேர்றப்ப என்ன குரூப் எடுக்கலாம்னு ஒரு கேள்வி வரும். இல்லைனா டிப்ளமோ மாதிரி சேரலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். இல்லை ஐடிஐ மாதிரி சேரலாமான்னு கேள்வி வரும். இன்னும் சில இடங்களில் டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். இதுக்கெல்லாம் பெரும்பாலும் எப்படி முடிவெடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது படிக்கிறாங்க, நானும் அதை படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வருவார். இல்லை அப்படின்னா எங்கள் அப்பா இதை சொல்கிறாரு நான் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இல்லை அப்படின்னா எங்கள் அண்ணன் இதை படித்தார், எங்கள் அக்கா இதை படித்தாங்க, இல்லை அவங்க இதெல்லாம் படிக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு வருவார். இதெல்லாமே வந்து சாதகமாக இருக்குமானா கண்டிப்பாக சாதகமாகவே இருக்காது. ஏன்னா நண்பர்களாகட்டும், அப்பா ஆகட்டும், அண்ணன் அக்கா இவங்கெல்லாம் ஆகட்டும், அவங்களுடைய பாதைன்றது வேறு, ஜாதகருடைய பாதைன்றது வேறு. இது ரெண்டும் சாதகமாக இருக்காதுன்றதை உங்களுக்கு ஜோதிடம் மட்டும்தான் காட்டும். இன்னும் சில இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டில் ஈவெண்ட்ஸ் நடக்குது. இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட ஈவெண்ட்ஸ், எங்கே படிக்கலாம், எங்கே எவ்வாறு படிக்கலாம், இந்த மாதிரிலாம் ஈவெண்ட்ஸ் வருது. அதெல்லாம் போய் அட்டன் பண்ணுறாங்க. அங்கே அட்டன் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஃபைனல் அவுட்கம் தெரியுதுன்னா, ஃபஸ்ட்டு லேட்டஸ்ட்டாக என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்ன மாதிரி நான் படிப்புகள் இருக்குது இந்த காலகட்டங்களில், அந்த தகவல் அங்கே கிடைக்கும். ரெண்டாவது என்ன கிடைக்கும், எந்த கல்லூரி, எந்த ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி படிப்புகளை நமக்கு கொடுக்குது, இங்கே ஃபீஸெல்லாம் எப்படி இருக்குது, அங்கெல்லாம் அடுத்து வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி இந்த தகவல் நமக்கு தெரியும். பட் அந்த தகவல்லாம் நமக்கு எந்த அளவில் பயன்படுத்த போகுது, அது நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்றத அதை சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ரோடு அப்படின்றப்ப அந்த ரோட்டில் போனால் ஏகப்பட்ட ஊர்களுக்கு போகலாம். பட் எல்லா ஊருக்கும் நம்ம போகிறது கிடையாது. நம்ம போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷன்றது ஒன்றே ஒன்று தான். அது என்ன டெஸ்டினேஷன், அது எப்படி போகுன்ற அந்த ரூட் மேப்பை காட்டக்கூடியது உங்கள் ஜாதகம் மட்டும்தான். வேறு எதுவுமே இங்கே காட்டாது. ஏன்னா நிறைய இடங்களை பார்ப்போம், சிலர் சேருவாங்க, இங்கே ட்ராப் அவுட் ஆகும், இல்லை மாற்றிட்டு படிப்பு படிக்க முடியாமல் திணறுவாங்க, இல்லை படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை ஒன்றா இருக்கும். இந்த நிகழ்வெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டங்கள் எல்லாமே திரும்பி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பட் இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்றத அந்த ஆச்சரியத்துக்கெல்லாம் விடையெல்லாம் ஜோதிடத்தில் தான் இருக்கும். இதை குறிப்பாக நீங்கள் இந்த அட்சய லக்னம் பற்றி ஜோதிட முறையில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு காலங்களும் எப்படி இருக்குது, இந்த காலகட்டத்தில் நான் படிக்கிறேன்னா என் படிப்பு எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கேன், இந்த நிகழ்வெல்லாம் பொருத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் விஷயம் அங்கேயே புரிஞ்சிடும். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகர் இப்போ விருச்சிக அட்சய லக்னத்தில் பயணிக்கும் பொழுது ஒரு படிப்பு பற்றி கேள்வி வருது அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சு எளிமையாக என்ன மாதிரி படிக்கணும் அப்படின்றது ஒரு ஆராய்ச்சி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் எடுத்து படித்தாருன்னா சாதகமாக இருக்கும் அவருக்கு. அதுதான் அதோட அற்புதமே, ஏஎல்பியோட இதே அதுதான். இல்லை வேறு ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிக்கலாமா, படிக்கலாம். இப்போ இவர் இந்த ஜாதகத்தில் வந்து குரு பகவான், இரண்டாம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடமாகிய மிதுனத்தில் இருக்கார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து படிப்பு அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்கும்னே நம்ம சொல்லுவோம். ஏன்னா எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலைசேஷன் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எடுத்து படிங்க. அது ஃபினான்ஸ் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், இல்லை மெக்கானிக்கல் ஆகட்டும், இல்லை எந்த மாதிரி ஃபீல்டு எடுங்க, அதில் ஒரு ஸ்பெஷலைசேஷன் சம்மந்தப்பட்ட படிப்புகள் எடுத்திங்கன்னா சாதகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லலாம். இதுக்கு மேலே அதில் என்ன உட்பிரிவுகள் எடுக்கணும் அப்படின்றது உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் சொல்லும். பட் உங்களுக்கு அந்த இந்த பாத் இந்த ரோடுன்றது உங்களுக்கு அந்த படிப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு ஐந்தாம் இடத்துக்குரிய குரு பகவானாக வராரு. மனது மனதுக்கு பிடித்த படிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம எந்த காலகட்டத்தில் பயணிக்கிறோம், அந்த அதிபதிகள் எங்கே இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, அந்த தன்மைகளை வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த படிப்பு உங்களுக்கு ஃப்யூச்சரில் தொழிலாக மாறக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஏதோ ஒன்று ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாரு, இல்லை அண்ணா அக்கா சொல்கிறாங்க, இல்லை வீட்டில் சொல்கிறாங்க, அப்பா சொல்கிற அந்த மாதிரி எல்லாம் எடுத்து படித்தோம் அப்படின்னா இப்போ பெரும்பாலும் எப்படி இருக்குது நிகழ்வுன்னு பாருங்கள். நீங்களே படிக்கிறது ஒன்றா இருக்கும், வேலை சம்மந்தமே இல்லாமல் ஏதோவாக இருக்குது. அது ஒரு முழுமை பெற்றுச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக முழுமை பெறலை அப்படின்ட்டு தான் சொல்லுவோம். ஜோதிடம் அப்படின்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து சும்மா அந்த வீடு கட்டுறதுக்கு சொல்கிறாங்க, இல்லை கல்யாணம்னா எப்படின்னா பார்க்கலாம் அவ்வளோதான் அது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிடம் அப்படின்றது என்ன அப்படின்னா உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளுக்கு தான் அந்த ஜோதிடம். அது ஆக்சுவலாக ஜோதிடம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கைக்கான சிறந்த வழிகாட்டி. ஒரு இருட்டான இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி போகிறதுனே தெரியல அப்படின்னா அந்தக்கான வெளிச்சத்தை அந்த ஜோதிடம் மட்டும்தான் கொடுக்கும். இது வேறு எந்த முறையிலும் கொடுக்கவே முடியாது. இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.